ஜென்மத்துல நீ தான் எனக்கு புருஷன், நான் தான் உனக்கு பொண்டாட்டி. மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிக்கோ. சீக்கிரம் நல்ல முடிவை சொல்லு.
இதனை உங்களது காலர் டியூனாக செட் செய்ய எண் ஒன்றை அழுத்தவும், எண் இரண்டை அழுத்தவும், எண் மூன்றை அழுத்தவும்.
ரெண்டு பேரும் இனிமேல் சண்டையே போட மாட்டோம்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க.
நான் என்ன ப்ராமிஸ் பண்ணணும்? அவ தான் சண்டை போடுவா, நான் அடி வாங்குறதோட சரி. இந்த மூக்கு எப்படி கருப்பாச்சு தெரியுமா? மூக்குலயே வச்சு ஏத்துவா. முடிஞ்சா மூக்குல இனிமே குத்த மாட்டேன்னு சொல்லி ஒரு சத்தியத்தை வாங்க அவகிட்ட. ஹலோ மாப்பிள்ள புண்ணியமூர்த்தி, எங்கடா இருக்க? வீட்லயா? பொய் சொல்லாரா? வீட்டுல தான் இருக்கியா? இல்ல பக்கத்து தெருவுல ஒரு ஆண்டி ஒண்ணு காணுமா, அதான் இந்த தெருவுலேருந்து வந்து நீ வீட்டுல தான் இருக்கியான்னு விசாரிக்க சொன்னாங்கடா. நானும் உன்னை பார்த்து ரெண்டு நாள் ஆச்சா, அதான்டா கேட்டேன். ஆபீஸ்ல இருந்து வர்றப்ப உன்னைய மாரியா வீட்லயா பார்த்தமா?
அவ என்னைய மாதிரியே இருந்தான்னு பாத்தியா? இல்ல இவள மாதிரி நம்ம பொண்டாட்டி இல்லையேன்னு பாத்தியா?
அச்சோ, ஏன்னா சொரிஞ்ச எலும்பெல்லாம் தெரியுது. அவ்வளவு இதுக்கு ஐட்டம்மா, எக்ஸ்பிரி ஐட்டம் போல இருக்கு. இந்த மாசமே தாண்டுவானான்னு தெரியலையே, கதை முடிய போல. ஞாயிற்றுக்கிழமை கறி வாங்க அதிக பேர் வருவாங்கன்னு எட்டு மணிக்கு திறக்க வேண்டிய கடைய அஞ்சு மணிக்கெல்லாம் திறக்காங்க. அப்ப அதை விட அதிகமா வாங்குற ஒயின் ஷாப் கடைய நாலு மணிக்கே திறக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் your honour. Hi Nila.
நிலாவா? அது யாரு?
நீதான்.
ஏன் அப்படி சொல்ற?
நான் சூரியன்னா நீ நிலா தானே.
சரி பாய்.
ஏன் போற?
சூரியன் வந்தா நிலா போயிடும்ல, அதான்.
ஏதோ கோவால மெசேஜ் அனுப்பியிருக்கான். மச்சான் அர்த்தராத்திரியில் அன்னக்காவடி படம் முதல் நாள் முதல் ஷோ போவோமா? நான் பகல்லே பரதேசியா சுத்துறேன், இல்ல ராத்திரில அன்னக்காவடியா வேற சுத்தணுமா? கோவாலு, இனிமே நான் உருப்பட போறேன், என்னை உத்தாடுறா பிளீஸ். நான் ஒரு ஜோக் சொல்லட்டமா?
சரி சொல்லுடா.
இந்த கல்யாணத்துல ஏன் நூத்தி ஒரு ரூபாய் மொழி வைக்கிறாங்கன்னு தெரியுமா?
தெரியாதே. ஏன்?
ஒரு ரூபாய் வைக்கலன்னா நூறு ரூபாய் பறந்துடும்ல.
அடிக்கிற அடியில இப்போ நீ பறந்து போற பாரு.
ஏண்டா இன்னைக்கு வேலைக்கு வரல, என்ன ஆச்சு? ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன் சார். நேற்று தான் ஒரு பொண்ணு கூட வண்டியில போறத பார்த்தேன். என்ன சொல்றீங்க? நீங்களும் பாத்துட்டீங்களா? ஆமா. ஏன் என்ன ஆச்சு? என் பாய் ஃப்ரெண்ட் பாத்துட்டா, அந்த பொண்ணோட புருஷனும் பாத்துட்டா.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
சாரிடா, எனக்கு வேறு ஒருவனோட நிச்சயம் ஆயிடுச்சு.
எனக்கு முன்னாடியே தெரியும்.
எப்படி?
நேத்து ராத்திரி உடுப்புக்கார வந்து எனக்கு நல்ல காலம் பிறப்போதுன்னு சொன்னான். சண்டே முடிஞ்சு மறுநாளே மண்டே வருவது கடுப்பாக உள்ளது. ஆகவே இடையில ஒரு சப் சண்டே வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் your honour.
நைட்ல சீக்கிரமா தூங்கலான்னு பார்த்தா இந்த இன்ஸ்டாகிராம் பக்கம் போனா இன்னொரு ரீல் இன்னொரு ரீல்னு பார்க்க தோணுதே தவிர போன வைக்க தோண மாட்டேங்குதே. ஒரு வேளை ரீல்ஸ் பைத்தியம் ஆயிட்டமோ, இல்ல இல்ல ரீல்ஸ் வியூவர்ஸா ஆயிட்டோன்னு நினைக்கிறேன்.